Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப எல்லாருமே அந்த புது வீட்டுக்கு போறத பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மீனா முத்துக்கிட்ட அந்த புதுசா இப்ப ஒரு ஆர்டர் எடுத்து பண்ணும்பொழுது சிந்தாமணிங்கிற ஒரு அம்மா வந்து பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நீ இப்பதானே பிசினஸே ஆரம்பிச்சிருக்க, இது மாதிரி நிறைய பிரச்சனை வரும் மீனா, நீ போக போக தெரிஞ்சுக்குவ அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல நம்ம முத்து. மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனோஜ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா புது வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம முத்துவும் மீனாவும் மட்டும் வரல. ஏன்னா அவங்களுக்கு காலையில பூ கொடுக்குற வேலை இருக்கிறதுனால லேட்டா தான் வருவாங்களாட்டுக்கு. இங்க அந்த டூப்ளிகேட் ஓனர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவசர அவசரமா அக்ரிமெண்ட் ஒரு டூப்ளிகேட் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணி அதுல மனோஜ் கிட்டயும் தானும் கையெழுத்து போட்டு என்னமோ ஒரிஜினல் பத்திரத்தை கொடுக்குற மாதிரி மனோஜ் கிட்ட கொடுத்துட்டு அவசர அவசரமா பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு கிளம்பி ஓடுறாங்க. ஆப்போசிட்ல நம்ம முத்து கார்ல வராப்ல. வந்த உடனே நேரா கார்ல மோதுற மாதிரி போய் கரெக்டா நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருது. ஆனா அந்த டூப்ளிகேட் ஓனர்ஸ் எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சு போனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்குப்பா அப்படி இப்படி ஏதோ ஏதோ சொல்லிட்டு அங்க இருந்து கார் எடுத்துட்டு ஓடிடுறாங்க. இப்ப நம்ம மனோஜ் பாத்துறாப்ல முத்து வந்து சண்டை போடுறத, ஏ ஏ ஏ ஏன்டா அவங்க கிட்ட சண்டை போடுற, அவங்க தாண்டா இந்த வீட்டோட ஓனர்ஸ் அப்படின்னு சொல்ல, என்னது அவங்க தான் இந்த வீட்டோட ஓனர்ஸா, இவ்வளவு பெரிய பில்டிங்க்கு ஓனர்ஸ்ங்கிற வாடகை கார்லயா போவாங்க அப்படின்னு சொல்ல, வாடகை காரா இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆமா அதுல நம்பர் பிளேட்டை பாத்தியா எல்லோ கலர்ல இருந்துச்சு, அது வாடகை கார் தான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பிளைட்டுக்கு போறாங்க, அதனால அவசரமா வாடகை கார் எடுத்துட்டு போறாங்க, இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பவே முத்துவுக்கு ஏதோ டவுட் வந்துருச்சு. ஆனா அதெல்லாம் இவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்ல விஜயா வேறையா பயங்கர குசியில இருக்கிறாங்க. பெரிய வீடாயிடுச்சு, மனோஜ் ரொம்பவுமே சூப்பரா வரப்போறான், இது என்ன இன்னும் என்னென்னமோ வாங்க போறான் பாருங்க அப்படி இப்படின்னு சும்மா துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டெல்லாம் சுத்தி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் பீச்சில் போயிட்டு விளையாடுறாங்க, மொட்டை மாடியில போயிட்டு சுத்தி பாக்குறாங்க, நீச்சல் குளத்தை சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு நம்ம மனோஜ் பத்தி நம்ம விஜயா பயங்கரமா பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி episode ஐ பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ இனி வரப்போற வாரங்கள்ல நம்ம மனோஜும் ரோகிணியும் ஏமாந்த விஷயம் தெரிய வர்றப்ப எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.